நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, மஜாவா இனிக்கிறியே பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, ஐயோ பஞ்சு முட்டாயா.
ஆமல எல்லாம் சரியாகி போயிட்டு போல. கையில பிடிக்க முடியல, அவளை கடந்து ஆடிட்டு கிடக்கா. ஆ ஒன்னு வந்துட்டா வந்துட்டா. சரி ஆ சரியில்லை நான் போன வைக்க பத்துக்கோ, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு. சரி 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 போன வைக்க. ஆ சரி வைக்கேன்னா.
நான் இருக்கிறேனே ஓலா கொட்டாயா. எனக்கு நம்ம இந்த பாட்டுக்கு இந்த ப- ப- இந்த ப- ப- ஆடி போடுவாங்களா, அது என்னது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கிடந்து ஆடிக்கிட்டு இந்த ப- இதுல போடுவாங்கள இனிசிட்டால அதுல போடுவோமா?
என்ன இட்டி ஒரே குச்சாலுசுதான், ஒரே சிரியா இருக்குது. எதுல கொண்டு போட போற? ஒழுங்கா முத நல்லா சோத்த போடு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்கி அங்க போடு.
அஹ், இவர் சொல்லிட்டாருன்னா ரொம்ப சொல்லுவார். ஏன்னா இத்தனை வருஷம் நான் போடாம வேற எவ்வளவு வந்து சோட்டை போட்டுட்டு இருக்கா. அது இல்லைங்க, இந்த இது ரெண்டு பேர் கடந்து மாப்பிள்ளையும் பொண்டாட்டி ஆடி ஆடி போடுவாள் அங்க இன்ஸ்டா பேஜ்ல ரீல்ஸ் ரீல்ஸ். எங்க நம்ம ரெண்டு பேரும் இந்த பாட்டுக்கு ரிலீஸ் போடுவோமா? இங்க பாரு, என்ன பார்க்கறதுக்கு அந்த பாட்டுல வரக்கூடிய மாதிரியே இருக்கா பத்தியில. எங்க போடுவோங்க, நல்ல ட்ரெண்டிங் ஆயிட்டுன்னு வை. இந்த எல்லாரும் நம்ம கிட்ட வந்து இது அது என்னது இந்த உ- இது என்னதுங்க இந்த கடைக்கெல்லாம் கூப்பிட்டு இந்த வ- என்ன ஒரு மோசம் பாவா, அந்த மோசம் செய்ய சொல்லுவாவ. <laughs> ஆமா மோசன், வெளியில போய் யார்ட்டையும் சொல்லிடாத. மோசம்னா என்னதுன்னு தெரியாதாமா உனக்கு? அது ப்ரமோஷன்மா. அவ கிடக்கா. ஏங்க நம்ம அப்படி டான்ஸ் ஆடி போடுவோங்க. இது இது ஏதோ ஏதோ ஒரு சன்னு சன்னு நல்லா அந்த அந்த- அந்த அந்த சன்னை பண்ணுவோமுங்க. எல்லாரும் நமக்கு எல்லாம் தருவாங்க, எனக்கு மேக்கப் பொருள்லாம் தருவாங்க. இங்க இப்ப பண்ணுவோமா ரெண்டு பேரும்? ஒண்ணு இல்ல, ஈஸி தான். நான் இப்படி வலது கையை வச்சு இருக்கிறையே ஓலா கொட்டாயா அப்படின்னு நீர் இடது கையை வச்சு நடக்கிறையே தவளை கொட்டாயா அப்படி சொல்லணும். நல்லா இருக்குமுங்க.
போட்டிங்க வயசான காலத்துல இருந்து போங்க. இவ வேற வேலை இல்லை, வேலைத்து போய் திரியா.
இருந்து ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடி போடுங்க. நீர் இப்படிதான் எனக்கு தெரியும். பின்ன இங்க பழைய காலத்து பண்டு மனுஷனை கெட்டுனா இப்படிதான். எப்படி ட்ரெண்டிங்கா இருக்கணும்னு பாரு. போய் இப்படி இப்படி இருந்தா நல்லாவா இருக்குது? ஒன்னும் சொல்லதுக்கு ஆகாது.
ஏட்டி கோவப்படாதட்டி, பிள்ளைகள கெட்டி கொடுத்து பேரம் பேத்தி பார்க்க வயசுல டான்ஸ் ரொம்ப முக்கியமா. எவனாவது தெரிஞ்சவன் பார்த்தா காரி மோரையில துப்ப மாட்டானா?
இப்ப அந்த கதையை விடுவேரா, இது சரிப்படாது. இது பேசி பேசி சண்டை வளர்க்காண்டா இந்த கதையை முடிச்சுக்கிடுவோம். கல்யாணம்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. எங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் போன் போட்டாரு பத்துக்கோ மாப்பிள. இது என்ன செய்ய யாது சொல்லுங்க, என்ன பண்ணணும்? அவங்க அப்பாட்ட பேசி எல்லாத்தையும் முடிச்சிருவோமா? வருஷம் இப்பமே ஒரு ஆறு ஏழு மாசம் தள்ளி போயாச்சு. இதுக்கு மேல பொம்பளை பிள்ளை வீட்டுல வச்சுட்டு இருக்கே நல்லதுக்கு ஆகாது. இடையில என்னெல்லாம பிரச்சனை பிரச்சனை வந்து சொல்லதை கேளு. பேசாம போன் எடுத்து பேசி இதை சரி பண்ணிடுவோம். இந்த படிப்பு முடிய போகுது. இனி இவ வேலைக்கு போய் ஒன்றும் சம்பாதிச்சு நமக்கு கொட்ட போறது கிடையாது. அவ வேலைக்கு போறது வேலைக்கு போறது அவ மாப்பிள்ளை இது. அவரு சொன்னா வேலைக்கு போட்டு சேர்த்து வச்சு அது குட்டிகளை பாத்துக்கிட்டு. சரி அங்கே சீக்கிரம் ஒரு பேரம்பேத்தி எடுத்து நம்ம சாவ காலத்துல அதை பாத்துக்கிட்டு போயிருவோம். போன போடும்.
ஆமா ஆமா அது சரிதான். நீ உன் போன்ல இருந்து பண்ணு, நான் இங்க பேசிக்கிட மாட்டேன். இந்த பொம்பளை எடுத்துன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். நீ உன் போன்ல இருந்து பண்ணு.
தண்ணி கேனு போட வந்தவன் ப்ரோ. அப்படிதான் என்ன அழகா இருக்குன்னு பாட்டு. வந்துட்டாளா சலம்பி வந்தோடனே இப்போ நாடகத்தை வையும்பா.
தண்ணி கேனு போட வந்தவங்க ப்ரோ ப்ரோ ப்ரோ.
சப்பா எடி ரிமோட்டை தா. இவ்வளவு நேரம் இருந்து பார்த்தே இல்ல, ரிமோட்டை தா.
நான் இப்போ தான் டிவி போட்டு வச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சும்மா இரு. நீ வந்த உடனே ரிமோட்டு தான் அதுதான் இதான். எனக்கு ரிமோட் எங்கே இருக்குன்னே தெரியாது. இங்கே பாரு, நான் ரிமோட்டே எடுக்கல. டிவி போட்டோன்னே இதான் வந்துச்சு. நான் இதை பார்த்துட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எந்திரிச்சு பேர் சண்டை போடாத.
ரிமோட்டை தான்னு சொன்னேன், அடி வாங்கிறாத, ரிமோட்டை தா. ஹலோ, ஆமா மறந்துட்டேன். இல்ல ஆமா முக்கியமான விஷயம் தான். அந்த இது பிள்ளைக்கு கல்யாணம் பேசி வச்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த இது பேசி எல்லாம் முடிச்சாச்சு, பண்ணிடுவோமா? மாசம் ஆறு ஏழு மாசம் ஆகும்ல, அதை சொல்லுதுக்கு தான். ஆமா அவியலும் கிட்டதான் இருக்காவ, அதான் சரி பேசிடுவோமான்ட்டு. ஆ வீட்டுக்கு வரையில நாளைக்கு. சரி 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 சரி.
எடி என்கேஜ்மெண்ட் வச்சுட்டு அடுத்த நாள் கல்யாணத்தை ஒப்போன்னு சொல்லு.
அடே வாரேன்னு சொல்லுதா பேசாம. ஆ ஆ ஆ என்னத்த ஆடம்பர கல்யாணம், கோயில இருந்து கெட்டிட்டு சாயங்காலம் ரிசப்ஷனை பெருசா வச்சிருவோம். அப் ஓ கல்யாண செலவு எங்களுக்கு, ரிசப்ஷன் செலவு உங்களுக்கு. இங்க ஆ பெருசா தான் எடுக்கணும். அவ்வளவுதானே, எடுத்துருவோம் நாங்க. இது மூத்த பிள்ளைக்கு கல்யாணத்தை பெருசா எடுக்காம என்ன? சரி சரி சரி.
என்ன டி கல்யாணத்தை சிம்பிளா எடுப்போன்னு சொல்லு, கல்யாண செலவு நமக்கு வந்துரும்.
ரொம்ப நல்ல மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கல்யாணத்தை பெருசா தான் எடுப்பாளாம். அவ சொந்தக்காரி எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வராவளா, நல்லா பெருசா எடுக்கணுமா? சரி நல்லா பேசுங்க. ஆமா நான் நல்லா பேசுவேன், நல்ல காமெடி எல்லாம் சொல்லுவேனே மாப்பிள்ளை சொல்லுவாரு. இங்க பாருங்க ஒரு நான் ஒண்ணு சொல்லுதேன். சரி சரி, அந்த பெருங்காயம் வாங்குறதுக்கு ஒரு ஊரே போச்சா, யான்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏ பைத்தியாரி, சொல்ல வந்த விஷயத்த பேசிட்டு போன வைட்டி.
இருங்க இங்க அவர்கிட்ட பேசி சமாளிச்சு கல்யாணத்தை சிம்பிளா எடுக்க வைப்போம். தெரியாதோ ஏன்னா அது கூட்டு பெருங்காயம், கூடி எல்லாரும் ஒன்னா போய் தான் வாங்குவாங்க. ஆமா நல்லா பேசுவோம்ல. சரி நீங்க நாளைக்கு வாங்க, நம்ம பேசுவோம். சரி. ஆ
என்ன கோவப்படுது, அடிச்சிருவாளோ? அடிச்சா நல்லா வலிக்கும். எடி, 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 எடி. அக்கா கொஞ்சம் பேசாம இரு, அமைதியா இரு. அம்மாவை பாரு, கொஞ்சம் காதை வெளியே கொடுத்து கேளுடி. அம்மா உன் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கான்னு நினைக்கேன். சத்தம் கேக்குவா?
கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கா. எனக்கு அஞ்சு நீங்க வாட்டி எனக்கு ரிமோட்டை தட்டி நீ உடனே விட மாட்டேன். இங்க பாருங்க மாப்பிள்ளையே எங்களுக்கு இல்ல, என் பிள்ளைக்கு நல்லா பிடிச்சு போச்சு.
எடி கேக்குவா? இங்க வர சவுண்டு கேக்கு பாரு.
ஆமா இவ இன்னும் இதை மறக்கலையாட்டி. பேசாம அஞ்சாறு மாசம் சும்மா இருந்தேன்னு கல்யாணம் நின்னுட்டுன்னு நினைச்சா எரிச்சலா இருக்கு எனக்கு.
எப்பாடி போயிட்டாப்பா.
சரிங்க சரிங்க நான் வைக்க என்ன அப்ப மீதி நாளைக்கு நீங்க வாங்க வந்து பேசிக்கலாம். ஆ போன வைக்க. ஆ ஆ ஆ.
ஏடி காரியமா என்னத்தையும் பேசுன்னு சொன்னா அவியல்கிட்ட போய் காயப்பொடிய பத்தி கதை விட்டுட்டு இருக்கேட்டி. பொம்பளையா நீ எல்லாம்? என்ன சொல்லுது அவ? கல்யாணத்தை சிம்பிளா எடுப்போன்னு சொல்லு சொல்லுங்க, நீ அவியல்கிட்ட என்ன இட்டி பேசிட்டு இருக்க?
நீ ஒரு ஆளுன்னு ஒன்ன போய் பேச சொன்ன பாரு.
யாவை முதல்ல நான் என்ன சொன்னேன்? கல்யாணத்தை அப்படி எடுக்காண்டா சிம்பிளா எடுங்கன்னு சொன்னதுக்கு அந்த பொம்பளை சொல்லுது குடும்பத்தாழ்வு எல்லாரும் வெளிநாட்டுல இருக்காவலாம், கல்யாணத்தை பார்க்கணும்னு வாராவலாம், கொஞ்சம் கிராண்டா எடுங்கன்னு சொல்லுது. பின்ன நான் என்ன சொல்லுது? நாளைக்கு வருவாவ, வந்த பிறகு பேசுவோம்.
செப்பா சரி, நீ பேசிக்கிட்டு இரி, நான் போயிட்டு இப்ப வாரேன்.
என்னல ராசமலை? ஆ போயிட்டு வா போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
எம்மா என்ன ஆச்சு? என்ன வீட்டு பக்கம் வந்திருக்கிறியா? இருங்க சாப்பிட்டேல. எம்மா ஒன்னா தானமா கூப்பிட்டு இருக்கேன், இப்ப எதுக்குமா எனக்கு கல்யாணம் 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 நாளைய? இப்ப தானமா காலேஜ் முடிவு.
ஏடி நேரத்துக்கு ஏற்ற வயசுல கல்யாணத்தை கட்டணும் முட்டி. இங்க பாரு, இருபது வயசுல கல்யாணத்தை கட்டிட்டு இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு பிள்ளைய பத்தனை வைக்கிட்டு இன்னொரு இருபது வயசு தள்ளி போகும்போது உனக்கு இளமையா தெரிய முடியும். பிள்ளை உன் கூட இருக்கும்போது இதுக்கு என்ன இட்டி அறிவு கட்டல? நாற்பது வயசுல கல்யாணத்தை கட்டிக்கிட்டு கிளவிலையே திருவியோ?
இவளுக்கு என்னத்த தெரியும்? அனுபவம் இருந்தாதான் அதை பத்தி தெரியும். எனக்கு வேலைக்கு போகணும், பைசா சம்பாதிக்கணும், இப்பவுமே கல்யாணத்தை கட்டிக்கிட்டு அவனுக்கு பின்னாடியே தெரியதுக்கானா?
ஏடி நீ நினைச்சுக்கிட்டு அவன் பின்னாடி திரிய போறா. உன் அழகுக்கு அந்த பையன் தான் உன் பின்னாடி திரிவான். நீ சும்மா இருங்கட்டி, காலத்து காலத்து கல்யாணத்தை கட்டிக்கிட்டு பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்க வழியா பாருங்கட்டி. இவ்வளோ அநியாயத்துல. எடி ரிமோட்டை வச்சுட்டேன், எக்கா போய் பாரு. அம்மா எடி
ஏச்சி நீங்க தான் எங்க அம்மையை குழப்பிட்டு இருக்குதேன்னு நினைக்கிறேன். எம்மா எனக்கு கல்யாணம் வேண்டாமா ப்ளீஸ்மா.
எடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டி நல்லா இருக்கும் முட்டி, புது ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், ஜாலியா என்ஜாய் பண்ணு.
எவ்வளோ இப்படிதான் சொல்லுவாளு ஆச்சி. பின்ன கல்யாணம் கட்டிட்டு போனோன்னா மாப்பிள்ளை கூட தெரிஞ்சுக்கிட்டு அம்மையும் அப்பனையும் மறந்துடுவாளுவா. ஏடி கல்யாணம்னு அப்படிதான் இருக்கும். என் கதை உனக்கு தெரியுமா? முதல்ல நானும் இதே சீர்ல தான் உனக்காது இந்த வயசுல கெட்டுதோம். எனக்கு பதினேழு வயசுல எங்க அம்மா கல்யாணம் கட்டி வைக்க நின்னாட்டி நானும் மாப்பிள்ளை பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு தான் இருந்தேன்.
இப்ப பாரு அவன் பின்னாடி ஏழை வாக்கிறியா. இப்ப இப்படிதான் இருக்கும் வாழ்க்கை. பின்ன பிடிக்கலன்னா எப்படி நீ கல்யாணம் கட்டின? எம்மா அதை சொல்லுமா.
பிடிக்காம அது எப்படி சொல்லுதுக்கு? ஒரு நாள் எங்க அம்மா வந்தாட்டி, எம்மா எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா, நான் இதெல்லாம் கொண்டுட்டு போய் நிக்க மாட்டேன். ஏட்டி நீ ஒன்னும் கொண்டு போக வேண்டாமட்டி, சும்மா வந்து பாரு, உன்னை பார்க்கதான் வந்திருக்காவ. எம்மா எனக்கு வேண்டாம்மா வேண்டாம்மா, எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் என்னமோ பண்ணிட்டு ஓடிடுவேன் இங்க இருந்து.
எடி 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 நில்லு நில்லு நில்லு. எடி அந்த கடையில ஒரு சுடிதாரு போட்டிருக்கேல்ல, அது அந்த காலத்துல எவ்வளவு ரூபாட்டி?
அட ஆச்சி நீங்க வேற இடையில டிஸ்டர்ப் பண்ணாதியோ, இருங்க கதையை சொல்லி முடிக்க. அப்போ அழுதுகிட்டே இருந்தனே, நீ பேசாம அங்க வா, பிடிக்கலைன்னா நீ பாட்டிடுவோம், புரிஞ்சு வா, எந்திரிச்சு வா.
யாராவது பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லுதாவ, ஏமக்கா அழகு போல இருக்கியே, வா வா எந்திரிச்சு வா.
எனக்கு தான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுங்க, யாராவது கேக்குதாவளா? மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்னு கூட தெரியல. பே அந்த அழகு சுந்தரனை எட்டி பார்த்துட்டு வருவோம்.
இந்த பிள்ளை வந்துட்டு இருக்கா, கொஞ்சம் இருங்க. என்ன காப்பி தண்ணி ஏதாவது குடிக்கலாம்ல? ஒண்ணும் வேண்டான்னு சொன்னா எப்படி?
இல்ல இல்ல பரவாயில்ல, எல்லாம் சம்மதம் ஆனதுக்கு அப்புறம் கையை நினைக்கலாம், அது வரைக்கும் இருக்கட்டும், தப்பா நினைச்சுக்கிடாதியே.
பத்திரகாளி வா சீக்கிரம், மாப்பிள்ளை காத்துக்கிட்டு இருக்காரு.
பிள்ளை வெக்கப்பட்டுட்டு இருக்கும்னு நினைக்கேன்.
லே மாப்பிள்ள, உங்க அம்மைய பாரு, உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பத்திருக்காவ. எங்க அம்மையும் பாரு, நானும் நம்ம கூட எல்லாவனுக்கும் கல்யாணம்.
லே மாப்பிள, கூட உள்ளவன் எல்லாவனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கும் நான் கூட போறேன். எங்க ஆத்தாக்காரி எனக்கு ஒரு கல்யாணத்தை கட்டி வைக்க மாட்டேங்க பாருல.
ஏல ஏற கொடுத்தவனை கண்ணு போடாதல. உன்னை கூட்டிட்டு போன எல்லாவனுக்கு கல்யாணமும் நடந்துட்டு, அதான் உன்னை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். வயசு போயிட்டு இருக்குவு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணுகம்ல. நீ வேற கண்ணு போட்டு தொலையாத.
எப்படி இருக்கீங்கன்னு கேளு எல்லாத்தையும்.
பொண்ணு நல்லா இருக்கு ராசமலை, பொண்ணு நல்லா இருக்குவா, புடிச்சிருக்குவாள.
லே ரொம்ப நடிக்காத, இவ்வளவு நேரம் கண்ணு அந்த பக்கம் நினைச்சு இப்ப என்ன உங்க அம்மா கேட்டோன்னு கீழே குனிஞ்சிருக்க. பொண்ணை பார்த்து நல்லா இருக்குவான்னு பாருல.
பேர பேரு ராசமலையா, மூஞ்ச வேற சிரிச்சால வைன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காவ. ராசமலையம் பேரும் நல்லா இல்ல, அவரும் நல்லாவே இல்ல.
நிமிந்து பாருமா, இங்க பாரு, நிமிந்து பாரு. உனக்கு கல்யாணத்துல விருப்பம் தானே?
அவ எங்க பேச்சு தட்ட மாட்டா, அவளுக்கு விருப்பம் தான்.
நீ சொல்லுமா, உனக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் தானே? யாரும் வற்புறுத்தல இல்ல?
ஆமா, யாரும் வற்புறுத்தல. ஆமா விருப்பம் தான். அப்பாடி கேவலப்படுத்தாம விட்டுட்டா.
அப்புறம் என்ன, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, வெக்கத்துல ஓடிட்டா, அவ்வளவுதான், கல்யாணம் பேசிடுவோம்.
லே ஒரே சந்தோஷம் தான் போல மூஞ்சில.
நான் எங்க வெக்கத்துல வந்தேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
இப்படி அழுது புடிச்சு கல்யாணத்தை கெட்டுனேன். நல்லா தானே இருக்கேன், ராணி மாதிரி உங்க அப்பா என்ன பாத்துக்கிட்டு இருக்காரு பாரு. உங்க அப்பா என்ன எதுவும் பேசுகாரா? நான் தான் உங்க அப்பாவை அடக்கி ஆண்டுட்டு இருக்கேன். அதனால சொல்லுது போல செய், வீட்டுல பார்த்தா அது சரியாதான் இருக்கும்.
என்னத்தையும் செய், எனக்கு என்ன?
இவ என்னத்தையும் என்ன செய்யும் செய்யிட்டு போறா. இட்டி அவளை அப்படிதான் சொல்லுவாள். ஓட்டி கல்யாணத்தை கெட்டணும்னு அம்மையெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. பேசாம மாப்பிள்ளை வீட்டால வர சொல்லி சீக்கிரம் சட்டு விட்டு கல்யாண விசேஷ சாப்பாடை போடுங்கட்டி.
ஐயோ பவன் ஏட்டி அக்கா இடி
ஏட்டி உன் மாப்பிள்ளைக்கு அப்பவே ராஜமலர்னு தான் பேரோ. உச்சி ஆமா பத்தி ஏட்டி பிறந்தாப்புல வச்ச வேற தானே. அது இல்லட்டி எப்படி ராஜமலர்னு பேரை கேட்டுட்டு நீ சம்மதிச்ச? ஆமா, பேருல என்னத்த பேரு, எப்படி செஞ்சாலும் அவிய என்ன கெட்டி தான் வைக்க போறாவ. இதுக்கு நான் அவிய கெட்டி வைக்காமன்னு சொல்லி எங்கேயும் ஓடி போயிருந்தேன்னு வைங்க, அங்கே போய் ஒத்தைக்கு இருந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இதுக்கு பேசாம அதுவும் சொல்லு அவளோட கெட்டிக்கிட்டு பேசாம இருந்துடலாம் நான் இருந்துட்டேன். வேற என்ன செய்ய, நல்லா தானே இருக்கேன், அப்படியே போகும் வாழ்க்கை. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டாலும் வருவாச்சு, நல்லா கிராண்டா இருக்க மாதிரி காட்டிக்கணும். நல்லா அழகான பட்டு சேலையெல்லாம் உடுத்துட்டு வரணும். கேட்டலா?